ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
போய் ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
இது ஒரு நாள் சாயந்தர நேரங்க.
மாமனார் வந்துட்டாரு, மாமியார் போயிட்டாங்களாம்.
மாட்டுக்கு நான் அவங்க பார்க்குறக்கு வந்திருந்தாங்க, என்ன ஏதுன்னு. அவங்க செக் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் வெயிட் பண்ணிங்க, இத்தனை நாள் வெயிட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆ? அவருக்கு இங்க அங்க இருக்கிறதா பிடிக்கும், அங்க போனா பிடிக்காது.
இவங்க தான் போயிட்டாங்க. இது அவங்களுக்கு மடி பார்த்தா தெரியாது, பால் கறந்து பார்த்தா தான் தெரியும்னு சொன்னாங்க.
ஆசையா தெரியல.
அது என்னமோ அன்னைக்குன்னு பார்த்து ஒரே குஷியான குஷியில் ஆட்டமாக ஆடிட்டு இருந்துச்சு.
இல்ல, அது எனக்கு நிக்குது. இப்போ இப்போ மூணுல தான் நிக்குது.
இது அந்த அன்னைக்கு வீடியோ போட்ட அன்னைக்கு சாயங்காலங்க.
மடி பார்த்தா மடி பார்த்தா தெரியுமா தெரியாது? பாலை கறந்து பார்த்தா தெரியுமா?
அவங்களே பார்த்துட்டே ரெண்டு அர்த்தமாக தான் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
குடிக்கணும்.
அவங்களுக்கே தெரியல மடி இறக்கமாக இருக்குது, ஆனால் வந்து
அது கறந்துக்கணும். ஏய் நில்லுடி, ஏண்டி?
பிசு பிசுன்னு லேசாக பிசு பிசுன்னு ஒட்டுது அப்படிங்கிறாங்க.
இல்ல நிஜமா இல்ல, அதை ஒண்ணும் பண்ணாது. இன்னைக்கு என்னமோ அப்படி ஒரு நிக்குது.
இல்ல அதுக்காக இல்ல. நான்
அந்த அப்போன்னு பார்த்து பாலே வரமாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கொஞ்சோண்டு தான் வந்துச்சு, வரவே இல்லை. அண்ணா கறந்தப்போ கொஞ்சம் நிறையா வந்த மாதிரி இருந்தது.
ம் லைட்டாக ஒட்டுது.
ஒட்டுது.
ஆ லைட் ஒட்டுது.
மடி பார்க்க தெரியாதா?
ஆ அது அவ்வளோ தெரியாது. இதுவும் ஒட்டுது, லைட்டாக ஒட்டுது. எத்தனை மாதம் ஆச்சு? நாலு மாதம் இருக்குமா?
ஏழு
ஏழாச்சா? ஒட்டுது பாருங்களே,
ஒட்டுது.
கை ஒட்டுது, பிசு பிசுன்னு இருக்குது. ஏழு மாதம் ஆச்சா?
சரி ஓகே. ம்
வெயிட் பண்ணுங்க, ஒரு மூணு மாதம் வெயிட் பண்ண மாட்டீங்களா? ரெண்டு மாதம் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
ஏய் ஏன் புள்ள? ஆ இன்னும் ரெண்டு மாசத்துல பாத்துடலாம்.
ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். ம் ம் அப்போ
மடி ஒரு மாதிரி இருக்குது. அட பின்னாடி மடி இறக்கமாவும் முன்னாடி ஏத்தமாவும் இருக்குது. மடி வயித்தோட ஒட்டி. என்னம்மா நில்லுடி கம்முன்னு. ஆ
டவுட்டாக தான் இருக்குது எனக்கு.
டவுட்டா இருக்குதா?
சொன்ன மாதிரியும் தெரியுது. ஆனால் பால் ஒட்டுதப்பா.
பால் ஒட்டுது. மடி எத்தனை மாசத்துலேருந்து விடு?
அது அப்புறம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆயிடும் விடும்.
ம்
நம்மளுக்கு ஆடுதான் அதிகம்.
இப்போ டாக்டர் சொல்கிறத நம்பர் தான்.
பாப்பா இருங்க, நான் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க.
இன்னும் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணலாம்.
ஆ என்ன ரெண்டு மாதம் கழிச்சு அதே அப்புறம் இது ஒன்றும் பண்ணும். ஒவ்வொன்றும் க கத்துறதை வந்து வச்சு பார்த்தோம்னா கண்ணு வர்றதுக்கு கத்தும்பாங்க.
குதிக்கிறதும் அதுக்கு தான் சொல்லுவாங்க.
அது வந்து வயிற்று குறு குறுன்னு இருக்க கத்து குதிச்சுட்டு கிடக்குமாமா.
ம் இன்னைக்கு என்னமோ தெரியல, சும்மா ஆடிக்கிட்டே இருக்கிறியா?
ஆ டவுட்டாக தான் இருக்குது. மடி நிறைங்கி இருக்குது.
டவுட்டாக இருக்குதுன்னா செனைன்.
தெரியுது.
அட என்னடி வந்து மேலேயே ஏறிடுவியாட்டக்குது.
சரி ஒரு அறுபது நாள் பார்க்கலாம் இருங்க.
ஆ
என்ன என்ன இப்போ தான் தை மாசி முப்பது,
ஒன்பதாம் தேதியோட ஏழு ஆ ஏழு முடியுது.
இங்கிலீஷ் ஒம்போதா?
ஆ நாளையோட போ
இன்னைக்கு எட்டு, நாளைக்கோட ஒம்பது. எத்தனை முடியுது?
ஏழு முடியுது.
ஏழு முடியுது. எட்டு பிறக்குதா?
ம்
பார்ப்போம்.
இந்த ரெண்டு மாதம் அறுபது நாள் பார்ப்போம்.
பிசு பிசுன்னு லேசாக ஓட்டுது. ஆ
அந்த அன்னைக்கு மட்டும் ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க நிஜமாலுமே. வருஷம் வருஷம் பழனியில் படு பயங்கரமாக இருக்கும். இந்த தடவை ரொம்பவே சேஃபாக முடிச்சுட்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரோட்டில் போகிறதெல்லாம் கூட எதுவுமே தெரில. இது மணி ஆறே முக்காலே என்னமோங்க. இது எட்டு மணி.
வந்துட்டம்மா. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, தை அமாவாசைனாலும் மேற்கம் போயிட்டுருக்குறோம். அமெரிக்கா போக போகிறோம். இப்போ தான் சூரியனே வெளிச்சம் அடிக்குது. இன்ன வரைக்கும் பனி மூட்டமாகவே இருந்துச்சு. பாப்பா கேட்குறா, ஏம்மா யாராவது தீய கீழே வச்சு விட்டாங்களோ, புகையாக இருக்குது, அது என்ன இவ்வளோ நேரமாக ஸ்கூல் போகிறப்போ? மணி எட்டு மணி வரைக்கும் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அது போடுறேன் பாருங்க. அதனால் அதனால் என்ன, மொட்டைக்கண்ணு மொழி அழகிட்டே போயிட்டு இருக்கிறான். மொட்டைக்கண்ணு மொழி அழகி. இப்போ நாங்கள் போயிட்டு கட்டிட்டு அப்புறம் பார்க்கலாம். ஆனால் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. இங்கே பாருங்க, கையை நக்கி ரத்தமே வந்துடுது. எங்கடா தெரியுமானங்குது, இதா புண்ணே ஆகி போச்சு. ஏன்டா வலிக்குது வலிக்குதுன்னு பார்த்தா, ஏய் கம்முன்னு நீ நக்குனா அடிச்சு வெளுத்துரும் போலத்துக்கோ. அப்பா பயங்கரமாக வலிக்குது. நான் ஏன் வலிக்குது, நம்ம ஒன்றுமே எங்கேயுமே இடிச்சுக்கலையே அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது. இப்போ பார்க்குறேன் ரத்தம் கீர் கீராக வந்துட்டு இருக்குது. எங்கள் அப்பாட்ட சொல்லி வைக்கிறேன். ஆ தான் தெரியுது. ஓ கடவுளே, நாக்கு என்ன நாக்கா வேற ஏதாவதா? சும்மாவே வருது.
தலையில் கையை பிடிக்கலிங்க, அதனால அப்படி வருது. அதனால ஒரு ஆசை வீடியோ எடுக்கணும்னு ஆடுது. அது வேற. என்னென்ன ஆசை சாமி, இதெல்லாம் என்னை யாருமே செய்ய சொல்ல. ஏன் தான் நான் செய்ய வேண்டாங்கிறதெல்லாம் செய்கிறனோ, செய்ய வேணுங்கிறதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறனோ எனக்கே தெரிய மாட்டேங்குது.
எல்லாத்துப்பே எல்லாத்து பார்வையும் இது மேலே மட்டும்தான். ஏமா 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 இருக்கே.